இந்த பையன் வந்து எதை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றான்ற ஒரு கேள்விகள் எழும்புதா? நான் சொல்றேன், ஆக்சுவலா வந்து அவங்க பார்த்தோன்னா விஜய் ரசிகர்கள், அவங்க அவர் விஜயோடைய படத்தை பார்த்து தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? ஏத்துப்பீங்களா? கேட்டா அவங்க திமுகவை சார்ந்தவர்களா, அப்படி சார்ந்தவர்களா, என்னென்னு புருடா விட்டுட்டு இருக்கானுங்க. டேய் ஒண்ணு தெரிஞ்சுக்கடா, சினிமா பார்த்து பண்றான்டா. நான் ஓப்பனா சொல்றேன், மாஸ்டர் என்ற ஒரு படம் நீங்க எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதுல வந்து மாஸ்டரா வந்து விஜய் நடிச்சிருப்பாரு. விஜயே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஸரா இருப்பாரு. ப்ரொஃபசர் எப்படி வருவாரு? குடிச்சிட்டு போதையை போட்டு தான் வருவாரு. இது யாரு முன்னுதாரணம் காட்டுறா? இது யாருங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்றது? இப்ப யாரு சொல்லுங்க? இப்போ விஜய் பார்த்தனே வந்தீங்க, விஜய் பார்த்தா இளைஞர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. விஜய் வந்து ஒன்னும் கழட்டல. இப்போ இளைஞர்களை கூப்பிட்டு விஜய் உங்களுக்காக என்ன பண்ணாருன்னு கேட்டா எதுவும் பண்ணல. அவர் படத்தை பார்த்து அவர் பிடிச்சிச்சு, அதனால நாங்க தலைவனை ஏத்துவோம்னு சொல்றீங்க. சரி, விஜய் வந்து அந்த படத்துல குடிக்கிறாரு, அந்த கஞ்சா சீன்லாம் வரும், அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி சீன்லாம் வரும். சோ அந்த மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆயிட்டு இந்த மாதிரி பண்றதுக்கு ஆப்ஷன் இருக்குல்ல. அப்ப யாரு காரணம்? யாரு சொல்லி கொடுத்தா? ஒரு படத்தை பார்த்து கெடுத்து கெட்டு போறாங்க. யார் படத்தை பார்த்து? விஜய் படத்தை பார்த்து. அப்ப யாரு இன்ஃபுளுயன்ஸ் பண்றா? ஏன் விஜய் இந்த மாதிரி படத்துல நடிப்பாரா? போதை இல்லாத படத்துல நடிக்க மாட்டாரா? போதையை போட்டா மட்டும் தான் படத்துல நடிப்பாருன்னு கேக்குறேன் நானு. எல்லா படத்துலயும் இருக்குங்க. லியோ படத்துல, லியோல படத்துல பக்கா கஞ்சாவை கடத்துன்னு வராங்க. எங்க இப்படி கஞ்சா கடத்துறது, எப்படி வந்து லாரியில இந்த பக்கம் ஏத்தின்னு போறது முதல் கொண்டு எல்லாமே இருக்கு அதுல. அப்ப அதை அதை பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்க மாட்டாங்களா? எப்ப நான் என்ன கேக்குறேன், விஜய் அவர்களை பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்காங்க, விஜய் ஒரு மிக தலைவனா ஏற்றுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து அவங்க கத்துட்டு இருக்க மாட்டானா? அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து தலைவர் வரக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம். இப்ப இது யாரு பொறுப்புன்னு சொல்லுவீங்க? இதுக்கெல்லாம் காரணம் விஜய். இந்த படத்தை பார்த்தா இந்த மாதிரி கெட்டு போனானுங்க, விஜய் படத்தை பார்த்தா கெட்டு போனான்னு சொல்ல முடியும் இல்லையா? சொல்ல இல்லையா? ஏன்னா விஜய் ஒண்ணு ஒண்ணு கழட்டலையே, விஜய் இதுதான் பண்ணிருக்காரு எல்லா படத்துலயும். அதனால என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து தவறு நடந்துச்சு. காவல்துறை வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு நடக்கக்கூடாது அப்படின்றது சொல்லணும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மு க ஸ்டாலின், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லக்கூடாது. அது சொன்னா நாங்க சொல்லுவோம் விஜய் தான் காரணம்னு சொல்லுவோம். இதுதான் உண்மை ஃபேக்ட். ஏன்னா விஜய் தான் இந்த மாதிரி பண்றாரு, அதை பார்த்தா அவங்க இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கானுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து மைக்ல போட்டு கத்துறாரு, ஐயோ இந்த மாதிரி நான்கு பேர் சேர்ந்து வந்து திமுக தான் காரணம், வெட்டுறாங்க பாருங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஏங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கஞ்சா புழக்கமே இல்லையா? அதிகமா புழக்கமானது அந்த பத்து வருஷத்துல தான் கஞ்சா. இந்த மாதிரி ஒரு அப்படியே அப்பா நல்லா பப்பா மாதிரி பேசுறீங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. திருந்துங்க, எல்லாத்துக்குமே திமுக திமுக திமுகன்னு சொல்லாதீங்க. இந்த கவர்மெண்ட் கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பா விடவே கூடாது. இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து சீர்கெட்டு போறாங்க, அவங்க திருத்தணும். அது கண்டிப்பா நடந்தே ஆகணும்ன்றது எல்லாமே வந்து எடுத்து சொல்லணும், ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணணும். அது கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க போறாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு எல்லாம் காரணம் ஒரே ஒருத்தர் மட்டும் குறை சொல்றது தவறு இல்லையா?